உனக்கு தமிழ் எவ்வளோ பழமையானதுன்னு தெரியுமா?
ஒரு 5000 வருஷம் பழமையானதுன்னு கேள்விப்பட்டேன். ஏன் கேட்குற?
மக்களுக்கெல்லாம் வயசானா அவங்களுக்கு என்ன ஆகும்?
மக்களுக்கெல்லாம் வயசானா அவங்க இறந்துருவாங்க.
ஆனால் தமிழ் இறந்துருச்சா?
இல்லையே, நம்ம ஒன்றும் தமிழ் பேசிகிட்டு இருக்கிறோம், எழுதிட்டு இருக்கிறோம்.
ஏன்?
ஏன்னா தமிழ் வந்து அதை தன்னைத்தானே புதுப்பிச்சுக்குது.
எப்படி?
எப்படின்னா கலை, அதுக்கப்புறம் வீரம், மருத்துவம், அது மாதிரி நிறையா விஷயத்தில் தமிழ் தன்னைத்தானே புதுப்பிச்சுக்குது.
நீ சொல்கிறது வந்து அட்லாண்டா சரவெடி வந்து நம்மளுக்கு நடனமாக ஆடி காட்ட போகிறாங்க.
சரிவா, ஓரமாக உட்காந்து அவங்க வெடிக்கிறத பார்க்கலாம்.
பார்க்கலாமா?
அன்னைக்கும் அன்னை நீயே, அழிவான உலகம் நீயே, முன்னைக்கும் உன்னை நீயே, மூப்பில்லா தமிழே தாயே, மூப்பில்லா தமிழே தாயே, மூப்பில்லா தமிழே தாயே, மூப்பில்லா தமிழே தாயே. தமிழென்றால் மூவகை என்று ஆண்டாண்டாய் அறிந்தோம் அன்று, புயல் நாடகம் இசையும் சேர்ந்தால் மனம் கொள்ளை கொள்ளும் என்று. காலங்கள் போகும்போது மொழி சேர்ந்து முன்னால் போனால் அழிவின்றி தொடரும் என்றும் அமுதாகி பொழியும் எங்கும். விஞ்ஞான தமிழாய் ஒன்று, வையத்தின் தமிழாய் ஒன்று, இதயத்தில் ஊரை கொண்டு எரியும் தமிழ் உலகப் பங்கு. நேற்று முன்னே வந்தோம், தட்டச்சொல் தனியே நின்றோம், கணினிக்குள் பொருந்திக் கொண்டோம், கலைக்கேற்ப மாறிக்கொண்டோம், உழைப்பாய் கவனம் கொண்டோம், உள்வாங்கி மாறிச் செல்வோம், பின்வாங்கும் பேச்சே இல்லை, முன்னோக்கி சென்றே வெல்வோம்.
உசேலே உசேலே தேரித்தாரா உசேலே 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 எங்கும் பச்சை பசேலே. மாட்டு மணிச்சத்தம், மல்லிகை பூவாசம், கைத்தறி கண்காட்சி, சந்தக்கடை வீதி, தென்னஞ்சோலை தெருவில் பள்ளம், மண்ணுச்சாலை, மூங்கில் பாலம், மூக்குத்தி பூ முந்தானைகள், மேளச்சத்தம் வாசக்கோலம். இல்ல இது இல்ல வெளிநாட்டில் இது இல்ல, வெள்ள வெறும் வெள்ள மாநிலமே அங்கு இல்ல. பூ உண்டு பூ உண்டு ஆளான பெண் உண்டு, பூச்சூடும் பெண் இல்ல பாலினில. பாவாடை தாவணி குங்குமம் கால் மெட்டி பார்த்துட்டே வாழலாம் நம்மூருல. நம்மோடு நிழலும் தான் சாலை மேல் விழுதுனா அபராதம் கேட்கிறான் பாரினில. தாம்பூலம் போட்டுட்டு எங்கேயும் தூவலாம், கேட்பாரே இல்லையே நம்மூருல.
அட்லாண்டா சரவெடி எப்படி வெடிச்சாங்க?
சரி, இந்த அழகான நடனத்தை ஆடிய குழந்தைகளுக்கும் இந்த நடனத்தை வடிவமைத்த திருமிகு விஷ்ணுபிரியா தேவராஜ் அவர்களுக்கும் நிம்மி அவர்கள் பரிசுகள் வழங்குவாங்க.